காலரா காலரான்னு ஒரு வியாதிடா. பாவம், அதுக்கு தாக்கு பிடிக்காம செத்து போயிட்டா. என்ன பண்ணுறது? எல்லாம் அப்படியே மண்டைக்குள்ளே நினச்சி பார்த்தா எல்லாம் காப்பாற்ற முடியல, எங்களால் காப்பாற்ற முடியல. என்னமோ வைத்தியர்கிட்டையெல்லாம் கூட்டிகிட்டு போய் பார்த்தாங்க. மலையில் இருக்கிற வைத்தியர் என்ன பண்ண முடியும் நம்மனா? அப்போல்லாம் என்ன ஆஸ்பத்திரியா கீசுபத்திரியா? ஒன்றும் கிடையாது. அப்படி ஆகிப்போச்சு நம்ம காலம். பாவம், அவன் முகம்னும் மனசில் அப்படி பதிஞ்சிருக்குது. ஆ கோயந்தா, இந்த இதான் பாட்டு கேட்டு கேட்டு கிடந்தோம்டா. இந்த வானொலி பெட்டி ரேடியோ பெட்டிக்கு செல்லு தீர்ந்து போச்சு. அதே விலையேற 1 ரூபா என்னமோ விலையேறி போச்சாமாடா.